ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த துலா ராசி, துலா லக்ன, சித்திரை மூணு நாலாம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் எட்டுக்குடையனுமான சுக்கிரன் மாத முதற்பகுதியில் மூணாம் இடமான தனுசிலும் மாத பிற்பகுதியில் நாலாம் இடமான மகரத்திலும் சஞ்சரிக்கிறார். மூணில் இருக்கும் ராசிநாதன் உங்கள் முயற்சிகள் வெற்றியடைய செய்வார். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். மாத முற்பகுதியை விட பிற்பகுதி மேன்மை தரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் மேன்மை அடைவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் முடிவாகும். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் நாலாம் இடமான மகரத்தில் உச்சமாகிறார். எனவே பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் வாக்குவன்மை அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். ஆனால் ஏழாம் பாவத்துக்கு விழும் சனி பார்வையால் கணவன் மனைவி மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை. மூணு ஆறு கூடிய குரு ஏழாம் இடமான மேஷத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பார்வை பதினோராம் இடமான சிம்மம், உங்கள் ராசி மூணாம் இடமான தனுசில் விழுகிறது. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். உங்கள் மதிப்பும் மரியாதையும் மேம்படும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களும் ஒத்துழைப்பர். நாலு அஞ்சு கூடிய சனி ஐந்தாம் இடமான கும்பத்திலிருந்து குலதெய்வத்தின் நல்லாசி கிடைக்கச் செய்வார். குழந்தைகள் சிறிது மந்தமாகவே இருந்தாலும் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். சனி பார்வை ஏழாம் இடமான மேஷம், பதினோராம் இடமான சிம்மம், இரண்டாம் இடமான விருச்சிகத்தில் விழுகிறது. பண வருமானம் இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவுகள் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும். மூணாவது மனிதர் தலையீட்டை குடும்ப விஷயத்தில் தவிர்ப்பது நலம். நீண்ட நாளைய ஆசைகள் தாமதமாகவே நிறைவேறும். எதிர்பார்த்த லாபங்கள் கைக்கு கிடைப்பதில் தாமதங்கள் இருக்கலாம், தடைகளும் இருக்கும். மூத்த சகோதரர்கள் ஒரு சமயம் இருப்பது போல் மறுசமயம் இருக்க மாட்டார்கள். ஆறில் இருக்கும் ராகுவாலும் பன்னெண்டில் இருக்கும் கேத்துவாலும் பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. இருப்பினும் கிரகங்களால் ஏற்படும் சஞ்சலங்கள் குழப்பங்கள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். ஒன்பது பன்னெண்டு கூடிய புதன் நாலாம் இடமான மகரத்தில் முதல் பாதியிலும் அஞ்சாம் இடமான கும்பத்தில் மாத பிற்பகுதியிலும் சஞ்சரிக்கிறார். எனவே மாணவர்கள் காட்டில் மழை.
நீங்கள் படித்ததே பரீட்சையில் வரும். நினைத்த மதிப்பெண்கள் கிடைக்கும். அவுட்ஸ்டாண்டிங்காக இருப்பீர்கள். தந்தை வழி உதவியும் ஆதரவும் கிடைக்கும். விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. பதினொன்று கூடிய சூரியன் மாத முதற் பகுதியில் நாலாம் இடமான மகரத்திலும் மாத பிற்பகுதியில் அஞ்சாம் இடமான கும்பத்திலும் சஞ்சரிக்கிறார். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மாதம் முழுவதும் சாதகமாக உள்ளது. பத்துக்குடைய சந்திரன் பன்னெண்டாம் இடமான கன்னியில் இருக்க மாதம் பிறக்கிறது. ஆறில் இருக்கும் ராகுவாலும் பன்னெண்டில் இருக்கும் கேத்துவாலும் உங்களுக்கு நன்மையே. தொழில் வியாபார வகையில் மேன்மை கிடைக்கும். தொழில் வியாபார வகையில் மேன்மையே. இடமாற்றம் வேலை மாற்றம் அமைய வாய்ப்பு உண்டு. நரசிம்மர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது காலை வரை.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன், வாக்கிய பஞ்சாங்கப்படி சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.